தமிழ்நாட்டில் இன்று மழை தொடங்கி அடுத்து வரக்கூடிய டிசம்பர் பதிமூன்றாம் தேதிகள் வரைக்கும் மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர் கனமழை, இடைவிடாத நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்தில் அதி கனமழை பெய்யும், எங்கெங்கு மிக கனமழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை மறக்காம பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத ஏற்கனவே இது எல்லாமே முன்னறிவிப்பாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதோ தற்செயலா திடீர்னு வந்து மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எந்த மாவட்டத்துக்கும் நம்ம தேதிகள் கொடுக்கல. இது எல்லாமே நம்ம முன்னறிவிக்கப்பட்டதான ஒரு மழை பொழிவுகள். இன்றையிலிருந்து மழை கொஞ்சம் கொஞ்சமாக டெல்டா மாவட்டத்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கடலோர மாவட்டத்தில், தென் மாவட்டத்தில், உள் மாவட்டத்தில்னு மழை பொழிவு வந்து கொண்டே இருக்க போது டிசம்பர் பதிமூணு வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் பெரும்பாலான மாவட்டத்தில் எதிர்பாருங்க. நிறைய பேர் தினமும் கமெண்ட் செக்ஷனில் வந்து வெயில் மட்டும்தான் அடிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டிருந்தீங்க. இன்று முதல் மழை தொடங்கி விட்டது அப்படிங்கிற கமெண்ட் அதிகமாக நம்ம பார்க்க முடியும். இரவு நேரங்கள், மாலை நேரங்கள், எல்லா நேரங்களிலுமே நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். அதனால் கவலைப்படாதீங்க. எடுத்த உடனேயே நமக்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களில் அப்படியே உடனேயே நமக்கு கனமழை வந்துடாது. முதல்ல டெல்டாவில் மழை ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் கடலோர பகுதிகள், அதன் பிறகுதான் மற்ற மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்குமே மழை பொழிய ஆரம்பிக்க போகுது. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கப்படுமா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ல போடுறீங்க. ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ப்ரோ, அதனால ஸ்கூல் லீவ்லாம் வந்து கொடுப்பாங்களான்னு கமெண்ட்ல போடுறீங்க. அதே மாதிரி விவசாயிகள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, மழை பொழிவு எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தகவல் கேட்டிருக்கீங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து எத்தனை நாட்களுக்கு இந்த மழை ஆரம்பித்து எத்தனை நாட்கள் வரைக்கும் இந்த மழை முடிய வாய்ப்பு இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்விகள் நிறைய நீங்கள் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய கேள்விகளுக்கும் நம்ம பதிலை பார்க்க தான் போகிறோம். நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இன்று முதல் படிப்படியாக கனமழையானது தொடங்க போது டிசம்பர் பதிமூணு வரைக்கும் பதிமூன்றாம் தேதி முழுவதுமாகவே நல்ல ஒரு மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. ஆரம்ப கட்டத்தில் இந்த லேசான மழை, மிதமான மழையாக தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கனமழையாக வலுப்பெறும். நாளைய தினங்களில் மிக கனமழையாக மாறிடும். ஆனால் டிசம்பர் பன்னெண்டு பதிமூணு வரைக்குமே தொடர்ந்து இந்த மூன்று நாட்கள் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கு. இன்னொன்று நல்லா கவனிச்சுக்கோங்க, இதோட மழை நி நிற்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறமா டிசம்பர் பதினேழு தேதிகளில் நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லையா, கண்டிப்பாக அடுத்தடுத்த சுற்று மழை பொழிவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால டிசம்பர் பதிமூன்றோட மழை நின்றோம் அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த சுற்று மழை பொழிவும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக பதிவாகும். கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதிக மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டிலேயே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு தான் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு, அதிக மழை பொழிவுங்கிறது இருக்கும்.
குறைஞ்சது பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர்னு கடலோர மாவட்டத்தில் நிறைய மழை பொழிவுகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஏதோ கொஞ்ச நேரம் மழை வந்துட்டு போகிற மழை கிடையாது, நாள் முழுவதும் பெய்ய போகிற மழை பொழிவு. அதாவது நாள் முழுவதுமாகவே கனமழைங்கிறது பதிவாகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மழைக்குள்ளே வந்திருக்கிறோம். சும்மா ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இல்லை ஒரு பத்து நிமிஷமோ இந்த மழை வராதுங்க. நாள் முழுவதும் கனமழை, ஒரு நாள் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆமாம் என்ன பெருசாக மழை வந்துட போகுது, சும்மா கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பெய்யும், அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிடும், இதற்கு இவ்வளோ வந்து இவ்வளோ வந்து நம்ம பேசணுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. மழை வரும்போது தெரியும் கண்டிப்பாக எந்த அளவிற்கு மழை பொழிவு பதிவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறவங்க நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நம்பிக்கை இல்லாதவங்க உங்களை நம்ம வந்து வற்புறுத்தலை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறோம், நூறு சதவீதம் மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் வரும். அதே மாதிரி இன்னொரு சுற்று மழை பொழிவு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே தான் நம்ம இருப்போம். நம்முடைய கடமை எச்சரிக்கை கொடுப்பது. எந்த தேதிகளில் மழை வரும்னு சொல்கிறோமோ அந்த தேதிகளில் நமக்கு மழை வரும். எந்தெந்த நாட்களில் நமக்கு புயல் சின்னங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அறிவிக்க தான் போகிறோம். தொடர்ச்சியாக இந்த டிசம்பர் மாதங்கள் முடிகிற வரைக்கும் மழை பொழிவு வந்து கொண்டே தான் இருக்கும். இன்றும் பெரும்பாலான மாவட்டத்தில் பரவலாக கனமழைங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு வந்து ஹெவி ரெயின்ஃபால் வரைக்கும் எதிர்பாருங்க. ஏற்கனவே இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் மட்டும் ஆரம்பித்து அங்கே மட்டுமே நமக்கு மழை முடிஞ்சிட போகிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் சிவியர் ரெயின்ஃபால் டெல்டாவில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மழை முன்னேறும். இன்று முதல் பெரும்பாலான மாவட்டங்கள், பெரும்பாலான மாவட்டங்கள்னா நிறைய பகுதிகளில் கனமழைங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். நேரங்களில் வித்தியாசம் இருக்கும். சில மாவட்டத்தில் அதிகாலை காலையில் மழை வரும், சில மாவட்டத்தில் பகல் நேரங்களில் மழை வரும், சில மாவட்டத்தில் இரவு நள்ளிரவில் நமக்கு கனமழை வந்து ஆரம்பிக்கும். ஆனால் நமக்கு நேரங்கள் வந்து நமக்கு மாற்றம் இருக்கும். ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நேரங்களில் நமக்கு மாற்றம் இருக்கும். அதாவது நமக்கு வந்து நேரங்களில் நமக்கு வந்து முக்கியம் கிடையாது. எந்த அளவுக்கு மழை பொழிவு டிசம்பர் பதிமூணுக்குள்ளே இப்போ பதிவாக போகுது, அதுதான் நம்ம மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதனால ஒரே நேரத்தில் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் அப்படியே கனமழை வந்துடணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு மழை முன்னேறும். மிக தெளிவாக நம்ம சொல்கிறோம். இதை விட உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு யாராலுமே வந்து சொல்ல முடியாது. நேற்றைக்கு நீங்கள் வானிலை அறிக்கை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேற்றைக்கு இரவு நேரங்களில் நம்ம நம்ம டைம்லாம் கொடுத்துருந்தோம். இப்போ டெல்டா மாவட்டத்தில் எந்த நேரத்தில் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலன்னா அதெல்லாம் போய் பாருங்கள். நேற்று மாலை நேரங்களில் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துருப்போம். தொடர்ந்து அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து படிப்படியாக அதிகாலை, காலை, பகல், அதுக்கப்புறம் இன்று இரவு நள்ளிரவிலும் நிறைய மாவட்டங்களில் மழையானது கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். பன்னெண்டு பதிமூன்றுல வலுவாக இருக்கும். மிக கனமழை மற்றும் அதி கனமழை சற்று வலுவான மழை பொழிவுகளாக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். முதலில் டெல்டாவில் மழை தொடங்கி அடுத்ததாக வட கடலோரத்திலும் பின்னர் தென் மற்றும் உள் மாவட்டங்கள், முக்கியமாக இந்த இரண்டு பகுதிகள் கேட்டிருந்தீங்க. சரிங்க, டெல்டா மாவட்டங்கள் வட கடலோரங்கள் சொல்லிட்டீங்க எப்போ மழை இருக்கும் அப்படின்ட்டு. இந்த தென் மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் எப்போதான் நமக்கு மழை ஆரம்பிக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
தென் மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் இன்று இரவு நள்ளிரவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நாளைய தினங்கள் தென் மாவட்டம் முழுவதுமாக கனமழைங்கிறது ரொம்ப அதிகமாக வந்து பதிவாகும். இன்றைக்கு வந்து டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், நாளைய தினங்களில் உள் மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் அதிக மழை பொழிவானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அப்புறம் நாளை பகல் நேரங்களுக்கு அப்புறம், நாளைய தினங்களில் பகல் நேரங்களுக்கு அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே இந்த மாதிரி தான் நமக்கு வந்து படிப்படியாக மழை முன்னேறுமே தவிர அப்படியே மேகக்கூட்டங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதுமாக அப்படியே மூடிக்கொண்டு மழை வந்து பெய்யாது. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு அந்த மழை பொழிவுகள் முன்னேறும் அப்படிங்கிறது மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம், எப்படிப்பட்ட ஒரு வானிலை இருக்கும் அப்படிங்கிறது. கடைசியாக தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மழை வரும். முதல்ல டெல்டா மாவட்டங்கள், அப்புறம் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், அதன் பிறகு தென் மாவட்டங்கள், நான்காவதாக உள் மாவட்டங்கள், ஐந்தாவதாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை பொழிவு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் டிசம்பர் பதிமூணு வர்றதுக்குள்ளே தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பாக மழை பெய்திருக்கும். நூறு சதவீதம் கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே அதுதான் நம்ம திருப்பி சொல்கிறோம், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோ பெல் பட்டனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மழை பொழிவு எந்தெந்த தேதிகளில் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம தெளிவாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொரு நாளும் உங்கள் மொபைலில் வந்துக்கிட்டே இருக்கும். எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு மழை பொழிவுல நம்ம சொல்கிறோமோ அந்தந்த தேதிகள் நீங்கள் சுலபமாக குறித்து வைத்துக்கொண்டு நீங்கள் மிகப்பெரிய மழை பொழிவு வந்து நமக்கு தப்பிக்க முடியும். இந்த மழை ஏதோ இந்த பதிமூணோட முடிய போகிறது கிடையாது. வருகிற பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி அதி கனமழை ரெட் அலர்ட்ல நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்துல இன்னும் நிறைய மழை பொழிவுலாம் காத்துக்கிட்டு இருக்கு. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் ரெட் அலர்ட்கான வாய்ப்புகளும் உறுதியாக நம்ம தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு அடுத்த சுற்று மழை பொழிவு இன்னும் வலுவாக இருக்கும். இப்போ நமக்கு டிசம்பர் பதிமூணு வரைக்கும் பெய்யக்கூடிய மழை வந்து கன முதல் மிக கனமழை தான். அந்த அளவுக்கு தான் நமக்கு மழை இருக்கும். ஆனால் நமக்கு டிசம்பர் குறிப்பாக பதினாறு பதினேழுக்கு அப்புறம் வரக்கூடிய மழை பொழிவு மிக கனமழை மற்றும் அதிக கனமழையாகவே எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் தான் முழுமையாக வந்து நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வானிலை அறிக்கை புரியாமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து நோ ரெயின் அப்படின்னு தான் நீங்கள் போடணும். யார் யாரெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் நோ ரெயின் வந்து போடுறீங்களோ அவங்கெல்லாம் முழுமையாக வானிலை அறிக்கை கேட்கலன்னு அர்த்தம். முழுமையாக வானிலை அறிக்கை கேட்டவங்க கண்டிப்பாக நோ ரெயின் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேதிகள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நேரங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்தந்த நேரங்கள் தேதிகளில் உறுதியான மழை பொழிவுகளை தொடர்ந்து எதிர்பாருங்க, பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வரும் நாட்களிலும் உங்களுக்கு மழை தேதிகள் தொடர்ந்து அறிவிக்கப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.